அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே, பேரப்பிள்ளை பேரப்பிள்ளை நீ பொய் சொன்னா அடிப்பேண்டா, ஊரார் வீரப்பிள்ளை என்று சொன்னா உன் கரம் பற்றி பிடிப்பேண்டாம். பேரப்பிள்ளை பேரப்பிள்ளை நீ பொய் சொன்னா அடிப்பேண்டாம், ஊரார் வீரப்பிள்ளை என்று சொன்னா உன் கரம் பற்றி பிடிப்பேண்டாம். ஆரத்தழுவி அன்பு முத்தம் நான் அன்றாடம் கொடுப்பேண்டாம், ஊரார் போற்ற வேணும் நித்தம் நான் உன்னால் பாடம் படிப்பேண்டாம். ஆரத்தழுவி அன்பு முத்தம் நான் அன்றாடம் கொடுப்பேண்டாம், ஊரார் போற்ற வேணும் நித்தம் நான் உன்னால் பாடம் படிப்பேண்டாம். பாடங்களை தவறாமல் படிச்சாம் நீ பெரிய பட்டம் வாங்கிடலாம், வேடமேற்று மண்ணில் உழைச்சாம் நம் வேளாண் திட்டம் ஓங்கிடலாம். கடமைகளை சரிவர முடிச்சாம் நீ குடும்ப சுமை காத்திடலாம், உடைமைகள் புதுவன நினைச்சாம் நீ வான் உயரம் பூத்திடலாம், வான் உயரம் பூத்திடலாம். வெள்ளை உள்ள பிள்ளை என உன்னை வெளிவட்டாரம் மதிக்க, குள்ளநரி கூட்டம் உன்னை கைகூப்பித்தான் துதிக்க. வெள்ளை உள்ள பிள்ளை என உன்னை வெளிவட்டாரம் மதிக்க, குள்ளநரி கூட்டம் உன்னை கைகூப்பித்தான் துதிக்க. வள்ளலை போல் பிறர்க்கு உதவி நீ வாசல் தோறும் இறைக்க, துள்ளி ஓடும் புள்ளிமான் போல் நீ தூய்மை அள்ளி நிறைக்க. துள்ளி ஓடும் புள்ளிமான் போல் நீ தூய்மை வாய்மை நிறைக்க. பேரப்பிள்ளை பேரப்பிள்ளை நீ பொய் சொன்ன அடிப்பேண்டாம், ஊரார் வீரப்பிள்ளை என்று சொன்னாம் உன் கரம் பற்றி பிடிப்பேண்டாம், நான் கரம் பற்றி பிடிப்பேண்டாம். உலகத்தார் உன்னை பற்றி நல் உறவாய் என்றும் போற்றி, கலகமுண்டு வாழ்வை சுற்றி நீ கடமையில் தொய்வகற்றி. இலக்கு ஒன்றே பஞ்சம் மாற்றி இன்றே இலவசங்களை வெளியேற்றி, வலிமை பொங்க தொண்டாற்றி நாடு வளர வேணும் வல்லமை சுற்றி. இலக்கு ஒன்றே பஞ்சம் மாற்றி இன்றே இலவசங்களை வெளியேற்றி, வலிமை பொங்க தொண்டாற்றி நாடு வளர வேணும் வல்லமை சுற்றி. இரத்தத்தின் இரத்தமே உனக்கு இதயபூர்வ முத்தம், தரத்தில் சுத்த தங்கமே உன்னால் தூய்மை பொங்கும் மொத்தம். இரத்தத்தின் இரத்தமே உனக்கு இதயபூர்வ முத்தம். தரத்தில் சுத்த தங்கமே உன்னால் தூய்மை பொங்கும் மொத்தம். வரம் தருவாள் தமிழ் அன்னை வாத விவாதங்களை தாண்டு. கரம் பிடிப்பாள் ஐயா உன்னை கடைகளை மூடிட வேண்டு. வரம் தருவாள் தமிழ் அன்னை வாத விவாதங்களை தாண்டு. கரம் பிடிப்பாள் ஐயா உன்னை மதுக்கடைகளை மூடிட வேண்டு. நீ மதுக்கடைகளை மூடிட வேண்டு. பேரப்பிள்ளை பேரப்பிள்ளை நீ பொய் சொன்ன அடிப்பேண்டாம். ஊரார் வீர பிள்ளை என்று சொன்னாம் உன் கரம் பற்றி பிடிப்பேண்டாம். நன்றி, வணக்கம்.